அகில இந்திய காங்கிரஸ் கட்சி இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. காரணம் என்னென்னா, ராகுல் காந்தி அவர்கள் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்து திருமணத்துக்கான ஏற்பாடுகளெல்லாம் ரொம்ப தீவிரமாகவே செயல்பட்டுட்டு வராரு. இவர் பத்திரிகையாளர்கள் சந்திக்கும் போதெல்லாம் கேட்குற கேள்வி, உங்களுக்கு எப்போ திருமணம் ஆகும் அப்படிங்கிற கேள்வி தான். அதுக்கு ராகுல் காந்தி ஒரே பதில் சொல்வார், விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் விரைவில் நடக்கும்னு சொல்லி பல வருஷம் ஆச்சு, நடக்கலை. இந்த முறை இந்த பாரத் ஜோடோ யாத்திரான்னு சொல்லி ஒரு நடைப்பயணத்தை மேற்கொண்டார். அப்பையும் பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, எப்போ உங்களுக்கு திருமணம் நடக்கும்னும் போது விரைவில் நடக்கும், நான் அதை அறிவிப்பேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு போகும்போது எல்லா மாநிலத்திலையும் பத்திரிகையாளர்கள் ராகுல் காந்திஜி உங்களுக்கு எப்போ திருமணம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கும் அவர் சீக்கிரமாக நான் அறிவிப்பேன், கூடிய சீக்கிரம் நான் அறிவிப்பேன் அப்படின்னு சொன்னார். அப்படி சொன்ன ராகுல் காந்தி இப்போது திருமணத்தை குறித்து அவங்க சோனியா காந்தி எத்தனையோ முறை அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, ராகுல் காந்தியை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி எத்தனையோ முறை வற்புறுத்தி இருக்காங்க. ஆனாலும் அது வந்து அவர் தள்ளி போட்டுகிட்டே இருந்தார், நான் பண்ணுவேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வந்து அவருடைய திருமணம் செய்து கொள்ள போகிற அந்த பெண்ணினுடைய புகைப்படம்லாம் ரொம்ப வைரலாக வலைதளங்களில் வந்துட்டுருக்கு. யார் அவங்க திருமணம் செய்து கொள்ள போகிற பெண்மணி அப்படின்னா, மகாராஷ்டிரா மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சருடைய மகள் தான். முன்னாள் முதலமைச்சர் சுசில் குமார் ஷிண்டே அவருடைய மகள் பிரிணிதா ஷிண்டே அவங்கள தான் ராகுல் காந்தி திருமணம் செஞ்சுக்க போகிறாரு. அவங்க இப்போ வந்து எம்பியாக இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க பிரிணிதி ஷிண்டே. அது மட்டும் இல்லை, அவர் இந்த பாரத் ஜோடோ யாத்திரை போகும்போது வந்து ரெண்டு பேரும் கை கோர்த்து நடந்து பேசிக்கிட்டே போயிருந்தாங்க அந்த நடைப்பயணத்தில். அந்த புகைப்படம்லாம் இப்போ தற்போது வைரலாகிட்டுருக்கு. எது எப்படியோ காங்கிரஸ் கட்சி மக்களுக்கு, அவங்க உறுப்பினர்களுக்கு ரொம்பவே சந்தோஷ வெள்ளத்தில் இருக்காங்க. எங்கள் தலைவர் வந்து திருமணம் செஞ்சுக்க போகிறாரு அப்படின்னு. ராகுல் காந்திக்கு 50 வயசு, 50 வயசில் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டு அவர் இவங்க பிரிணிதா ஷிண்டே மேலே ஒரு காதல் வயப்பட்டிருக்காரு. காதல் ஏற்பட்டதுனால தான் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பேன் சொல்லி எல்லாருக்கும் பத்திரிகையாளர்கள் கேள்விக்கெல்லாம் இன்ட்டு கொடுத்துட்டே இருந்தார். ஆனால் யார் பொண்ணு யார் அப்படிங்கிறது தான் சொல்லாமே இருந்தார். அதை இப்போது அந்த தெளிவாக அதை விவரமாக அறிவிச்சிட்டார் பிரிணிதி ஷிண்டே அப்படிங்கிறவங்கள. அதனால் கூடிய சீக்கிரம் ராகுல் காந்திக்கு திருமணம் நடக்குது. அந்த மகிழ்ச்சி வெள்ளத்தில் காங்கிரஸார் இன்றைக்கி இருக்காங்க.